சரி, உங்களால அம்பேத்கர் தெரியுமா?
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அம்பேத்கர். அம்பேத்கர் இல்லைங்க, அம்பேத் செல்வம் ரூம்ல.
வணக்கம் மக்களே. இது என்ன மூலிகைன்னு கேட்டிங்கன்னா,
இந்த ஆளு வடலூர்ல வந்து மெடிக்கல் போட்டு காமெடி பண்ணிருக்கான் போல.
இது வந்து அற்புதமான நல்ல ஒரு மூலிகை. இது
ஆ.
உங்களுக்கு எல்லாருக்கும் இது தெரிஞ்ச மூலிகை தான். இந்த மூலிகையுடைய பெயர் வந்து நாய் வேலைன்னு பேர். நாய் வேலை. இந்த நாய் வேலை ஏகப்பட்ட மருத்துவங்கள் உடைய நல்ல ஒரு மூலிகை. மக்களே, மாணாக்கர்களே, இது பெரிய மருத்துவத்தில் ரொம்ப ஒரு வலி நிவாரணி. இது வலி நிவாரணி. அடுத்தபடியாக அதனுடைய விதைகள்லாம் இருக்குல்ல, அந்த விதை வந்து உடம்புல இருக்கிற வாயுவெல்லாம் போக்கிடும். இதனுடைய இந்த காய் விதை பாருங்க, இதனுடைய காய் விதைகள்லாம் அது உள்ள காஞ்சினா விதை இருக்கும். அந்த விதையெல்லாம் வந்து வாய்வு சம்மந்தப்பட்டதெல்லாம் போடும். பிடிப்பு உடம்புல பிடிப்புகள்லாம் இருந்ததுன்னா இது போயிடும். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு இது ஒரு மூலிகை
சொல்லு.
மாணாக்கர்களே. இப்போது மூட்டு வலி இருக்கிறவங்க இதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய இலைகள்லாம் பறிச்சிட்டு வந்து நல்ல கல்வத்தில் விட்டு நன்றாக நைஸாக அரைக்கணும்.
ம். இது வந்து 6 மாசம் முன்னாடி ஒரு
அந்த இலையெல்லாம் மாணாக்கர்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள்.
அப்ப வந்து காலி பண்றதுக்காக லாட்டரி அடிச்சு போறாங்க.
இதை நன்றாக இதை அரைக்கணும். இதை அரைச்சி
காலி
அப்படியே மூட்டில் எடுத்து அப்படியே பத்து போட்டுடணும்.
ஆ,
பத்து போட்டுட்டிங்கன்னா, பத்து போட்டு அப்படியே
அதுதான் அதுதான் நான் கிளம்பிட்டேன். உங்களால தாங்க முடியல.
ஒரு புகைன்னா ஒரு
என்ன, விற்கிறதுக்காக
என்ன சொல்லுது, தேங்காய் பஞ்சு இந்த மாதிரி ஒரு புகையில் போட்டுருங்க.
நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து போனாரு.
இல்லைன்னாக்கா வெய்ய நேரத்தில் போட்டு வெயிலில் காய வைங்க.
கூட்டின்னு போனாரு.
புகையை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பொருள்லாம் விற்கிறதுக்கு இருக்கு, கூப்பிடுறாங்க, நீ வா, நீ பார்த்துட்டு சும்மா சொல்லு அப்படின்னு சொல்லி
வெயிலில் இதை அப்படியே அதை காய வச்சுருங்க. காய வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இருந்தீங்கன்னா போதும்.
போய் பார்த்தா அம்மா. ஆமா, நான் கேட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த வலியெல்லாம் எங்கே தான் போகுதுன்னே தெரியாது.
ஆ, நான் நான் கேட்டுட்டேன்.
அப்பேற்பட்ட ஒரு மூலிகை இது, நல்ல ஒரு மூலிகை.
நான் கொடுக்காதீங்க. உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? அவன் மட்டும் டக்கு டக்குன்னு
அடுத்தபடியாக பசி தீவனங்கள்லாம் இல்லாமல் இருக்கு இல்லையா, பசி தீவனங்கள்லாம் இல்லாமல் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இதனுடைய விதை, காஞ்ச போன விதை, இது வந்து நாய் கடுகுன்னு பேர்.
அப்புறம் என்ன என்ன ஆச்சுன்னா, ஏன் காலி பண்றீங்கன்னா, லாட்டரி வந்து வாடகை வந்து நிக்குது, வாடகை ஏறிக்கிட்டு இருக்கு.
மாணாக்கர்களே, நாய் கடுகு அப்படின்னு பேர். இதை பாருங்க, இப்போ பாருங்க, இந்த நாய் கடுகு, இதோடைய காய்
பேருந்து வந்து.
இதை பாருங்க, இந்த கடுகு மாதிரி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
எவ்வளோக்கிங்க அப்படின்னு கேட்டா, அந்த அளவுக்கு பழமா இருந்துச்சு. சரி ரைட்டு, இன்னும் கம்மி பண்ணி கேட்டா இல்லை ஓகே, வாடகை கொடுப்பாங்க.
கடுகு மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து காஞ்சதுன்னா கருப்பாக ஆகிடும், கடுகு மாதிரியாக தான் இருக்கும். நாய் கடுகு இந்த காயிலேருந்து வரக்கூடியது என்ன.
அப்படின்னு
அதனால் மாணாக்கர்களே, அந்த கடுகை எடுத்து
என்னன்னா திடீர்னு சாயந்தரம் கூட எல்லாரும் என்ன பண்றாங்க.
நீங்கள் நாய் கடுகு
நானும் நிறைய வாட்டி போயிட்டு இருக்கேன், கிராஸ் பண்ணி போயிருக்கேன். ஆனா அந்த பில்டிங் நான் கவனிச்சது கூட இல்ல. ம்.
ஓகேங்களா. இது வந்து இந்த நாய் வேலை ஒரு அற்புதமான ஒரு மூலிகை.
ஆமா.
இது இந்த நல்ல அருமையான இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும். இதை வந்து இந்த மூட்டு வலியெல்லாம் சரியாக்கக்கூடியது. இந்த விதையெல்லாம் ரொம்ப அற்புதமானது. இந்த விதைகளை எடுத்து அப்படியே அப்படியே சட்டியில் போட்டு வறுத்துட்டு விதையை கடுகு மாதிரி தான் இருக்கும். அதில் கொஞ்சம் புளி, ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வச்சு ஒரு துவையல் மாதிரி அரைச்சி நீங்கள் சாப்பாடில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும்.
ம். அதெல்லாம் இல்லைங்க, போய் பாருங்க.
ரொம்ப அருமையாக நன்றாக இருக்கும். இதனுடைய இலையை மாத்திரம் அரைச்சி அப்படியே முட்டியில் போட்டு அப்படியே வெயிலில் அப்படியே காய வச்சுட்டிங்கனாக்கா ஒரு 1.5 மணி நேரத்தில் வலியெல்லாம், 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வலியெல்லாம் போயிடும்.
ம்.
மாணாக்கர்களே, நீங்களாம் அதை பார்த்து செய்யுங்க. நல்ல ஒரு ரோட்டு ஓரங்கள் நிறைய முளைச்சிருக்கும். இது சாதாரணமாக எண்ணிடாதீங்க. இந்த மூலிகை நல்ல ஒரு அதிவிரதமான மூலிகை. இதை வந்து ஏழைகளுடைய ஒரு மருத்துவம், ஏழைகளுடைய மருத்துவம், மூட்டு வலியெல்லாம் போயிடும். நல்ல ஒரு மருந்து இது. பசி தேவனை உண்டாக்குறது விதை. மாணாக்கர்களே, இதெல்லாம் நல்லா பார்த்து செய்துங்க. நல்ல நிலை இது.